வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இதற்கு மேலே தங்கத்தை மட்டும் இல்லை, வெள்ளியும் வாங்க முடியாத அளவுக்கு வரலாற்று உச்சத்தில் ரெண்டுமே போயிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிற பெரிய கேள்விக்கான விடையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஐம்பத்தொம்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரமா காணப்படுற விலை. கடந்த ஒரே வாரத்தில் கிராமுக்கு பதினாலு ரூபாயும் கிலோவுக்கு பதினான்காயிரம் வெள்ளியோட விலை உச்சத்தில் காணப்படுற விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுநூத்தி ஒன்பதாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறாம், சவரன் விலை தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலை. நம்மளுக்கு கடைசியாக என்ன இருக்குன்னா வந்து அரை பவுனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறும் சவரனுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம், அரை பவுனோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாகும். சவரன் விலைன்னு பார்க்குறப்ப எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக நம்மளுக்கு அரை பவுனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய், சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. இந்த தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்திலே மிக மிக குறைவாகவே பார்க்கப்படுது. மேலும் ஒரு வரலாற்று உச்சத்தை தொடுமாங்கிறதா கேள்வியாக இருக்கு.